Welcome back to Venkat95 views. இப்போ நம்ம சாட்டர்டே எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். விஜய் சேதுபதி சார் எப்படி ஹோஸ்ட் பண்ணார் அப்படின்றத பற்றி தாங்க.
பா, இந்த சீசன் தொடங்கி இந்த பார்வை திட்டி அப்படி இல்லைன்னா அவளை அப்படியே சட்டை பண்ணாமல் ஒரு மாதிரி நெக்லெக்ட் பண்ணிட்டு போகிறதா தான் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இன்னைக்கு தாங்க மனுஷன் வாயை திறந்து பாராட்டி இருக்கிறாரு. நம்மளோட வீடியோஸ்லாம் வந்து காதுக்குள்ளே போய் எட்டி இருக்குமோ என்னமோ தெரியல. இன்னைக்கு யாரெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க, இதை இந்த பாராட்டுவாரான்னு எதிர்பார்ப்போடு இருந்தோம், பாராட்டை வாங்கிட்டாங்க. எவ்வளோ போராட்டம் பாருங்க அந்த பொண்ணுக்கு. இந்த பாராட்டு விஜய் சேதுபதி வாயிலிருந்து வாங்கிறதுக்கு அந்த பொண்ணு போராடின போராட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. பாருக்கு அகெயின்ஸ்ட்டு ஃபேவரிட் என்ன சொல்கிறது, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், ஃபேவரிசம் காட்டுறோம், அதெல்லாம் அப்பாற்பட்டதுங்க. ஒரு பொண்ணு ஒரு போட்டியில் இறங்கி தனித்து விளையாடுறா. இன்னைக்கு இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்ஸ் தான் அவ பண்ணியிருக்கிறான்றத
இதை தான் விஜய் சேதுபதி சார் அட்ரஸ் பண்ணார். டேய், ஒரு கேமும் ஒரு டாஸ்க்குன்னு கொடுத்தா இவ வந்து ஓப்பனாக சொல்லி அடிச்சு விளையாடுறாடா, ஆனால் மற்றவங்களாம் சொல்லாமல் விளையாடுறீங்க.
அதை வியானா தான் பார்த்தீங்கல்ல. வியானா வந்து ஒரு திருட்டு கேம் தான், மறைமுக கேம், முதுகுல குத்துற கேம் தான் வியானா விளையாடுறா. அவ வந்து எப்படியாவது விக்ரம வந்து எவிக்ஷனுக்கு கொண்டு வரணுன்றதுல குறியா இருக்கிறாங்க. ஆனா பாரு அப்படி கிடையாதுங்க. நல்லா பாருங்களேன், அவ ஓப்பனா உன்னை இப்படிதான் சொல்லியிருக்கேன், நீ தான் என்னோட எதிரி, உன்னோட எதிரி நான் தான்டா அப்படின்னு சொல்லி அடிக்கிற அந்த தைரியம் இருக்குல்ல. ஆமாடா, நான் நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன் ரஜினியோட டைலாக் சொன்னா மட்டும் எல்லாரும் ஆஹா ஓஹோன்னு வியந்து கை தட்டுறோம்ல, அந்த கேட்டகரியில தான் பாரு வந்து ஒரு கேம் ஸ்ட்ராட்டஜியோட விளையாடுறாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்ட்ராட்டஜிங்க.
இது ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னா அந்த நெக்லஸ் மேட்ருக்காக தாங்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நம்ம உள்ள அட்வைசராக உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் தான் உட்காந்துருப்பார். ஸோ அவனை டைவெர்ட் பண்ணி அந்த நகையை எடுக்கணும். அதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருப்பாங்க. அது எல்லாருக்குமே தெரியும். அந்த பக்கெட் ப்ராப்ளம், அதாவது நம்ம பக்கெட் பிரியாணி கேள்விப்பட்டிருப்போம், ஆனால் இங்கே ஒரு துணி பக்கெட்டில் வந்து இவ்வளோ பிரச்சனையானு இதை வந்து அழகாக வந்து பார்வதி அட்ரஸ் பண்ணியிருப்பாங்க. நம்ம விக்ரமும் கேட்டிருப்பான்.
அதுல இன்னைக்கு full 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 applause வந்து பார்வதிக்கு தாங்க. விஜய் சேதுபதி சொல்றாரு, பார்வதி யாருன்னு தெரியும்ல, அவங்க எப்படி கேம் விளையாடுவாங்கன்னு தெரியும் போது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் பார்வை காட்டுறாங்க. அவளோட ஹாப்பினஸ் அந்த இடத்துல வெளிப்படுது. அதே நேரம் கேமரா ஃபோக்கஸ் வந்து அரோரா கிட்ட காட்டுறாங்க. அந்த திருட்டு மூஞ்சி ஆமா, அப்படியே அப்படியே என்ன சொல்ல சுருங்கி போயிடுச்சு அந்த பொண்ணோட முகம்.
எலி மூஞ்சி எலி மூஞ்சி அரோரா
அது வந்து பார்வதி வந்து அவ அது அந்த பொண்ணு இவங்க என்னமோ பெரிய கேம் விளையாடுற. ஏமா நீ இப்பதான் இவ்வளோ நாள் வந்து என்ன சொல்ற தலைமுறைவா இருந்துட்டு ஒரு 2 வாரம் விளையாடின உனக்கே அந்த 2 வாரம் சும்மா கம்ருதீனோட லவ் இதை கொடுத்துட்டு இருக்கிற உனக்கே இப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து அவ விளையாடிட்டு இருக்கிறா.
தலைமறைவா அந்த அப்போ கூட இல்லை விளையாடல நீ டே ஒன்லேருந்து.
எல்லாம் அதுவும் எல்லார்கிட்டையும் அவளுடைய கேம் ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்றாங்க. வெறும் ஒருத்தர் 2 பேர்கிட்ட அந்த குறுகிய வட்டத்துக்குள்ள பாரு இல்லை. அதனால அவளை அடக்கணும்னு நினைச்சா அது முடியாது.
இல்லை ஒரு நிமிஷம் நீங்கள் எல்லாருமே யோசிச்சு பாருங்கள். அங்கே உள்ளே இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட் வாயிலையும் பார்வதி பார்வதி வராமல் இருக்காங்க. பார்வதின்னு ஒன்று இல்லைன்னா கண்டிப்பாக பிக் பாஸ் எப்பயோ ஊற்றி மூட்டு போயிருப்பாங்க. அப்படி தாங்க சொல்லணும்.
இன்னைக்கும் வந்து இந்த இது ஸ்டார்ட் பண்ண சீசன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, சாட்டர்டே எபிசோட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்க வந்து என்ன சொல்றது, ஆமா அமித் கிட்ட பேசுறத பாக்குறோம்.
எவிட்டு
கார்டன் ஏரியால இப்படி சொல்றாங்க. அதாவது இந்த பக்கெட் மேடம் ஒரு விஷயம் சொல்றேன், நீ எல்லார்கிட்டயும் போய் சொல்லிடாதடா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே சொல்லு பார்வதி அப்படின்னு அவரும் கேட்கிறாரு அமித்தும். அவங்க சொல்றாங்க, இந்த பக்கெட் விஷயம் நான் கொண்டு போய் சொன்னேன்டா தலைக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இந்த விஷயத்த நம்ம செய்யலாம், அப்பதானே நகையை எடுக்க முடியும். அவன் அங்கேயே உட்கார்ந்துருக்கான் விக்ரமும். இந்த விஷயத்த நல்லா சொல்லும் போது வியானாவும் அந்த இடத்துல இருந்தாங்க. வியானா இதை யூஸ் பண்ணி விக்ரம தாக்கிறதா போச்சு. எங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிச்சு, உங்களுக்கும் புரிஞ்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஆனா அந்த அசிங்கமான ஒரு வார்த்தையை விட்டு அந்த அசிங்கம் முடிச்ச அரோரா இருக்கா பாத்தீங்களா, அவ தான் அந்த வார்த்தையை சொன்னான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியுது. ஆனா இத விஜய் சேதுபதி கேப்பாரா?
கேப்பாரா கேப்பாரான்னு நம்ம எதிர்பார்த்தோம்.
ஏன்னா டைவர்ட் ஆயிட்டு விஷயம் எங்கெங்கேயோ போகுது. ஆனா அந்த வார்த்தையை சொன்னது தானே அவ வியானா வந்து அந்த இடத்துல வந்து விக்ரம் சிரிச்சாரு, அவர் அண்ணன்றாரு, அவர் சிரிச்சாரு.
கேட்டானா
இதை ஒரு இதுவாவே கொண்டு வந்து வச்சிருந்தா ஒரு அலிகேஷன் மாதிரி. அப்போ இதை சொல்லிட்டு இந்த திருட்டு பூனை என்ன பண்ணுது, இவங்கெல்லாம் ஃப்ரைடே எபிசோட் காமிக்கும் போது கூட அவ்வளோ ஆர்குமெண்ட் போகுது. ஆனா கம்ருதீனோட பெட்ல படுத்துட்டு ரொம்ப சாவகாசமா அந்த விஷயத்த வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறா.
அங்கேயே உட்காந்துட்டு இருப்பா.
ஆனா அவ முகத்துல திருட்டுக்களை தெரியுது நல்லாவே. அதுக்கப்புறம் நைட்டு போயிட்டு வியானா வந்து விக்ரம்கிட்ட சாரி கேட்கும் போதும் அவ பாக்குறா. உடனே என்ன பண்றா, ஓ இது கேமரால ரெஜிஸ்டர் ஆயிடும்னு சொல்லிட்டு இந்த திருட்டு பூனை என்ன பண்ணுது, ஆமா நான் கூட சொன்ன மாதிரி இருக்குதா அப்படின்ற மாதிரி ஒரு பிளேவை போடுறா. ஆனா அரங்கத்துல மக்கள் முன்னாடி கொண்டு வந்த அந்த அழுக்கு அரோராவோட அக்லியான பிளேவை வந்து அசிங்கப்படுத்திட்டார் அரோரா, அக்லி அரோரா. இன்னைக்கு நீ சொல்லிட்டு இருந்தமா எபிசோட் தொடங்குறதுக்கு முன்னாடி கம்ருதீன் கிட்ட இவ ஒரு அக்லி கேம் விளையாடுறா தெரியுமா கம்ரு, அம்மா கம்ருவும் நீயும் அக்லி கேம் விளையாடுறத இன்னைக்கு விஜய் சேதுபதி கிழி கிழி கிழின்னு கிழிச்சிட்டாரு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவை பற்றி தாங்க பேசணும். ரம்யாவுக்கு எல்லாமே தெரியும். கேப்டனு செம்ம நடிப்பு நடிப்பு நடி, அதாவது அந்த அம்மா ஆடல் பாடல் ரம்யா தான் கேள்விப்பட்டிருக்கோம். சூப்பராக நடிக்குது. கொட்டா விஜய் சேதுபதி சாரேன்னு எழுத்து நின்று நான் வேணா வெளியே போகிறேன். ஏன்னா தான் தப்பை வந்து அவர் சுட்டி காட்டுறாரு.
ஏன்னா அவளுக்கு தப்பு ஒத்துக்கவே தெரியாதுங்க.
ஆமாம்
ரம்யாவோட கேரக்டர் எப்படின்னா பயங்கரமா பொய் சொல்லுவா. ஏற்கனவே ஒரு டாஸ்க்ல கூட சாண்ட்ரா மேல பழிய போட்டுட்டா. அந்த இதுவும் தேர்ந்தெடுக்க சொல்லுவாங்க ஒரு டாஸ்க்ல. அப்போ வந்து சாண்ட்ரா என்ன சொல்லுவாங்க, இன்னொருத்தரை தான் சொல்லுவாங்க. ஆனா ரம்யா என்ன சொல்லுவா, அவளோட காழ்ப்புணர்ச்சி வன்மத்தின் காரணமா என்ன பண்ணுவா, விக்ரமோட பேரை இவ தான் சொல்லியிருப்பா. ஆனா சாண்ட்ரா சொன்னதை அந்த இடத்துல வெளியில போய் அப்படியே ஓப்பனா சொல்லுவா, நான் சொல்லல சாண்ட்ரா தான் அவங்க சொன்னாங்கன்னு.
ஆமாம்,
ஸோ அதே கேமை இங்க விளையாடலான்னு பார்த்தாங்க. அந்த இடத்துல திருட வந்து பல நாள் திருட, நீ திருடிக்கிட்டே இருக்கலாம், ஒரு நாள் அகப்படுவன்ற கதையா இன்னைக்கு இந்த ரெண்டு திருடுங்களும் நல்லா மாட்டிட்டாங்க.
ஒரு நாள் அகப்படுவான். கையங்கலவும் மாட்டிக்கிட்டாங்க உடனே.
ஆமா, அரோரா அண்ட் வந்து ரம்யா.
ஆமாம், ரம்யா வந்து வெளியே அதுவும் நான் வெளியே போயிடுறேன், எனக்கு இந்த ஆட்டம் பிடிக்கல, அசிங்கமாக வேறு பேசியிருக்குது. அதை சொல்கிறாரு, அதை கேட்கல. உடனே என்ன பண்ணுறாரு, நீ வெளியே போகணும்னு கதவு திறந்து விட்டாரு. அப்புறம் பிக் பாஸ் மன்னிச்சிருங்க பிக் பாஸ், அப்புறம் எல்லாமே கன்வின்ஸ் பண்ணுறாங்களாம். அப்புறம் போய் கெஞ்சி கூத்தாடி மறுபடியும் உங்க உட்காருன்னு உட்கார வச்சாரு.
சாண்ட்ரா பிரஜன்லாம் போயிட்டு நீ வந்து இப்படிலாம் இருக்கக்கூடாது, நீ எதுக்காக வந்தேன்னு கொஞ்சம் யோசிச்சு பண்ணுமா அப்படின்னதையும் அப்புறம் அவ போய் கேமரா முன்னாடி பேசிடுறா. திரும்பவும் ஷோ திரும்பவும் ஸ்டார்ட் ஆகுது.
அப்பயே
திரும்பவும் நம்ம பார்வை திரும்பவும் சொல்ல சொல்ல இன்னைக்கு ஷோ ஃபுல்லாவே பாரு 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 தாங்க.
பாரு பாரு நல்லா பாருன்ற மாதிரி இன்னைக்கு ஃபுல்லாகவே பாருவோட இதுவாக தான் போச்சு. பாரு பண்ண அந்த நத்தக்கண்ணி கேரக்டரை பற்றியும் திரும்பவும் ஒரு அப்ளாஸ் பாருக்கு கிடச்சிச்சு. அதில்
இல்லை, ஆக்சுவலி அந்த கேரக்டரில் யாருமே ஒழுங்காக பண்ணலை. அதில் பண்ணது யார் பார்த்தீங்கன்னா பாருவும், பாருக்கு சொன்னது செம்ம கிளாப்ஸு, உடனே விக்ரமம் தான் அப்படின்ட்டாரு. ஸோ ரெண்டு பேருக்கு தான் இந்த அப்ளாஸ்ன்னு சொல்லலாம்.
விக்ரம் வந்து அந்த கொசுறு மாதிரி தான். ஏன்னா விக்ரம் வந்து ஃபுல்லாலாம் ஒன்றும் பண்ணலை. அவர் சாதாரணமாக ஒரு அடி தொண்டையில் ஒரு மாதிரி பேசுவார்ல, அதையே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணாரு.
ஒரே இடத்துல உட்காந்து பண்ணான்.
ஆனால் நிறைய எதுவுமே பேசலை. அவர் ரொம்ப நேரம் சைலண்ட்ல தான் இருந்துட்டாரு.
ஏங்க பாரு ஓவரால் பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டருங்க, அவ்வளோதாங்க சொல்லலாம். பாருன்னா ஆல்ரவுண்டரு, மற்றபடி பெரிய விஷயமா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி எபிசோடில் தரமாக எல்லோரும் செஞ்சு விட்டாரு. இதில் வந்து வாலண்டியராக நான் தலையை கொடுத்தது யார் பார்த்தீங்கன்னா நம்ம சபரி தாங்க. ஆனால் நான் வந்து இந்த கேரக்டர் பண்ணேன்னு அப்போ நீ உட்காருன்ட்டாரு, அசிங்கப்படுத்தி விட்டாரு.
ஏன்னா அவர் கேரக்டரே பண்ண யாருமே அவங்களோட கேரக்டர்ஸ் பண்ணலை.
அதே மாதிரி எஃப்ஜே எல்லாரையும் அசிங்கப்படுத்தி விட்டாரு. யாருமே ஒன்றும் இல்லை. அதான் ஓப்பனாக சொல்ல பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்றாரு, எல்லாம் ஸ்கூல் பசங்களுக்கு ட்ரெஸ் பண்ணி விட்டா எப்படி நிற்கும்,
நம்ம அதை தான் சொன்னோம், ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு பிள்ளைங்க வந்து விளையாடுவாங்க இல்லையா, அது மாதிரி தான் ஒரு விளையாட்டை விளையாடிட்டு இருந்தாங்க. யாருமே கான்சியஸாகவே இல்லை அந்த இடத்துல பார்வை தவிர்த்து. அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரோராலாம் பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்க ட்ரெஸ் எல்லாம் கழண்டு விழுந்துரும்ல, அப்படியே ஆடிட்டு அப்படியே சுத்துவாங்களே, அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிட்டா, இழுத்து வச்சுட்டு தொப்புள் தெரிகிற மாதிரி ஒரு குத்தாட்டத்தை போட்ட மாமி குத்தாட்டம் போட்டு நம்ம வந்து இந்த சீசன்ல தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த கேரக்டரையே அசிங்கப்படுத்திட்டா. ஒரு மடிசார் மாமினா எவ்வளோ ஒரு பாந்தமா அழகா ஒரு அழகா இருக்கும்.
பவ்யமாக இருக்கும்.
ஆமா, ஒரு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கும் ஃபீலு. ஆனா அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஃபீலிங்ல வந்து அவங்க அசிங்கமா இருந்தாங்க அரோரா. ஸோ இன்றைய நாள் வந்து பாருக்கான நாளா இருந்தது. பாரு ஒரு ஹாப்பி மூட்ல இருந்திருப்பாங்க. ஆனா அதை பார்த்த அரோராவோட ஃபேஸையும் திரும்பவும் கேமராமேன் அந்த இடத்துல பதிவு காமிக்கிறாரு.
இப்போ
அதை விஜய் சேதுபதியே சொல்றாரு, பாராட்டும் போதெல்லாம் சொல்றாரு.
ஆமாம்.
ஏன்னா கம்ருதீன் எழுந்து நிற்கும் போது கல்யாண மாப்பிள்ள அப்படின்ற அந்த விஷயங்கள் பேசும்போது கூட அதை சொல்லும் போதே நம்ம பார்வதி முகத்தை தான் காட்டுறாங்க ஃபோக்கஸ்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோராவோட முகம் வெதும்பி போயிருக்கிறதே காட்டுறாரு. அதை வந்து இவர் அட்ரஸ் பண்ணது, விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணது சரியான ஜாலியா இருந்தது. இந்த வாரம் யார் எவிக்ஷன் ஆகுறாங்கன்னா பிரஜன் தாங்க. பிரஜன் வெளியில போறது நல்லது தாங்க. அப்பதான் சாண்ட்ராவோட ஆட்டத்தை நம்ம பார்க்க முடியும். ஏன்னா சாண்ட்ரா வந்து ரொம்ப பிரில்லியன்ட்டுங்க, சூப்பராக கேம் ஆடலாம். ஸோ சண்டே எபிசோட்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எது பிடிச்சிருந்தது, இன்னைக்கு எப்படிலாம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணி பார்வை பார்த்தீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க.
ஆக மொத்த மக்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.